எங்க ஒரு கையில மாஸ்க் வச்சுட்டு ஊர்ல எவனோ மாஸ்க் போறான், நாம போட்டா என்ன அப்படின்னு மூஞ்சில மாட்டலான்னு போறாரு. அது கம்மு மாதிரி இழுக்குது. ஊருன்னு பாத்துட்டு மறுபடியும் கிட்ட கொண்டு போறாரு. அடுத்த நிமிஷம் மூஞ்சில கம்ம போட்டு ஒட்டின மாதிரி பச்சக்குன்னு ஒட்டிக்குது. இவரு பம்பர மாதிரி நாலஞ்சு பக்கம் அப்படியே சுத்தோ சுத்துன்னு சுத்திட்டு ஒரு பக்கம் நிக்கிறாரு. Welcome to great Kirikalan magic zoo அப்படின்னு. சரி, இந்த முகமூடி யாரையோ கொல்ல போகுது அப்படின்னு நினைச்சா அதான் இல்ல, இப்பயே நம்ம வெளியே போறோம், பார்ட்டி பண்றோம், ஜாலியா திரிறோம்னு கதவை திறந்து வெளியே வராங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது மேனேஜர் இருக்காங்கப்பா, குவைட்டா வரணும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆமா ஆமா நம்ம பொறுமையா போகணும் அப்படின்னு பூனை மாதிரி நடந்து போறாங்க. இதை பார்த்த பைக்குள்ள இந்த கிளாக்கு என்னடா நீ மட்டமா நடந்து போயிட்டு இருக்க அப்படின்னு வெளியே கூச்சு கூச்சு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்து அடுத்த நிமிஷம் என்னைய பார்த்து சிரிக்கிறேன் அப்படின்னு உள்ள இருந்து சுத்தில எடுத்து ஓங்கி டொம்மு டொம்முன்னு அந்த கடிகாரத்தை தவிர எல்லா பக்கம் அடிச்சு உடைச்சிடறாரு. கடைசியில அந்த கடிகாரத்தையும் அடிச்சிடறாரு. டீ ஏன் வீட்டை அவன்டா நொறுக்குறவன் அப்படின்னு கதவை திறந்து பாக்குறாங்க ஒரு அம்மா. அந்த அம்மாவும் இவர மாதிரியே மேக்கப் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்த உடனே ஆன கத்திட்டு இருடா உன்னை துப்பாக்கி எடுத்து சுடுறேன் அப்படின்னு ஒரே சுடு சுடுறாங்க. அங்க கண்ணாடியில தெரிச்சு போய் கீழே விழுந்து பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஆகி அப்படியே மறுபடியும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த பயபுல எதுக்குதான் இவன் உடம்புல வந்திருக்கு அப்படின்னு பாக்க கீழே பாட்டும் கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமா ஃபுல் வீடியோ அப்லோட் பண்றேன். மீண்டும் சந்திப்போம். டாடா, பை.